हेलो, ये बंद क्यों कर रहे हैं? नमस्कार, बंद क्यों?
Rahul Gandhi தன்னை ஒரு தேசிய கட்சியின் முக்கிய தலைவர், பாரம்பரிய அரசியல் குடும்பத்தின் வாரிசு என்பதை எப்போதும் நினைப்பதில்லை. மாறாக அவர் தன்னை ஒரு சாமானியனாகவே கருதி சாமானிய மக்களோடு சகஜமாக இருப்பதையே விரும்புகிறார். இதன் விளைவாக ராகுல் அடிக்கடி தனக்கான பாதுகாப்பு வலயத்தையும் மீறிச் சென்று மக்களோடு மக்களாக ஐக்கியமாகி விடுகிறார். ராகுலின் இந்த இயல்பு அவரது பாதுகாப்பு அதிகாரிகளுக்குத்தான் சிரமம் தருவதாக அமைகிறது. அந்த வகையில் சமீபத்தில் கேரளா மாநிலம் வயநாடு சென்றிருந்தார் Rahul Gandhi. அங்குள்ள ஒரு இடத்திற்கு ராகுலின் வருகையையொட்டி பாதுகாப்பு நிமித்தமாக இரும்பு கதவு பூட்டப்பட்டிருந்தது. ஆனால் அந்த இரும்பு கதவுக்கு பின்னால் சில பெண்கள் இருப்பதும் அவர்கள் தன்னோடு புகைப்படம் எடுத்துக்கொள்ள ஆர்வமாக இருப்பதையும் கண்டு கொண்டார் ராகுல். உடனே அதிகாரிகளை அழைத்து, ஏன் இந்த கதவை பூட்டி வச்சிருக்கீங்க, திறந்து விடுங்க என கட்டளையிட்டார். கதவு திறக்கப்பட்டதும் ஆர்வத்தோடு இருந்த அந்த பெண்களோடு சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இது அப்பெண்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளித்தது. பூரித்து போனார்கள். இதுதான் ஒரு மக்கள் தலைவரின் பண்பு. எளிமையான இந்த தலைவர் நாட்டின் பிரதமரானால் மக்களின் வாழ்க்கை இனிமையாகும் என்பதில் ஐயமில்லை.